வணக்கம், Kathambam Officialலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று எங்களோட கார்டனில் வெங்காய அறுவடை பார்க்கலாம் வாங்கோ. மோகன் வெங்காயம் பிடிங்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு பெட்டில் போட்டது. மோகன் அப்படியே பிடிங்கி நிற்கிறேன். அப்படியே வாங்க, நாங்கள் எங்களோட மற்ற இதுகளையும் பார்ப்போம். அப்படிங்க நிற்கட்டும். இந்த பாவக்கொடி நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டுது, பூக்குது, காய்க்குது. அதோட பீன்ஸ் எல்லாம் சேர்த்து போட்டு விட்டுறான். கூஷத் நல்ல பெரிய காய் இருக்குது. பீன்ஸ் வந்து கொஞ்சம் தான் போட்டாங்க. ஆனால் எங்களுக்கு சமையலுக்கு ஒவ்வொரு கிழமையும் எங்களுக்கு பீன்ஸ் தாராளமாக கிடைக்குது. வெங்காயம் பிடுங்க நேரத்தில் இந்த வத்தாளங்கிழங்க நட்டு விடணும். பாருங்க, எங்களோட பூசணி. இது ஒரு ஆஷ் கலர் பூசணி. கொடி பிடிச்சி போகுது மேலே. பாவக்காயெல்லாம் பிஞ்சு பிடிச்சிருக்கு. லேட் தான், ஆனால் எப்படியும் செப்டம்பருக்குள்ள கொஞ்சம் நிறைய அறுவடை செய்திருவோம். பூசணி பிஞ்சு பிடிக்குது, பிடிக்குது, வளருது. இது வந்து குக்கும்பர். இது ஒரு செலோ. நான் ஒரே சீட்ஸ் போட்ட மாதிரி இருந்தது. ஆனால் வேறு வேறு இதுகள் வருது பாருங்க. சோளம், அக்கில் பூசணி பிஞ்சு பிடிச்சன்னு வருது எல்லாம். இந்த அடுத்த பூசணி. இது பொலிவியன் அக்காச்சோ அல்லது சைனீஸ் அக்காச்சோன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு புடலங்காயின் டேஸ்ட்டில் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய காய். இதுவும் அறுவடை செய்யணும். இது வந்து சீடுக்கு விட்டுக்கிறோம். சீடுகளெல்லாம் எடுக்கிற கஷ்டம். நம்ம எனக்கு சீட் வந்திருக்கு. வார வருஷத்துக்கு தாராளமாக நடலாம். சோளம், சவ் சவ் வளர்ந்துட்டு வந்துட்டு மேலே கொடி போகுது, எல்லாம் கொடி போகுது. அடுத்த சவ் சவ். இதுக்குள்ள நிறைய ப்ரௌன் கோஷத் காயெல்லாம் பிடிச்சிட்டு அதோட லீக்ஸ் எல்லாம் நிற்கணும், சுற்றி லீக்ஸ்.
பூசணி ஒரு காய், காய். அடுத்த பூசணி சின்ன சைஸ் தான், ஆனால் நல்ல காய் வந்துட்டு. தக்காளி நம்ம பெருசாக நாங்கள் போடையில் தக்காளி. ஓகே, இதான் நம்மளோட சுரக்காய், அதோட சோளம். பக்கத்து கார்டனில் பார்ட்டி நடக்குது. அந்த ஆக்கள் எல்லாம் சேர்ந்து பாவைக்கு போட்டு சாப்பிடணும். சுரக்காய் வருது. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நான் அறுவடை செய்த ஆளியே மற்றும்படி நல்லா நிறைய பிஞ்சு பிடிச்சி போயிருக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பிஞ்சு மேலே படர்ந்துண்டு போகுது. படர வலிக்கிட்டு நல்லா படருது. இப்படி போகுது பாருங்க. அவங்க அங்கால இருக்கிற பூசணியும் பார்ப்போம். பூசணியும் பார்ப்போம். காய் பிடிச்சிருக்குது.
Wow. It's looking amazing.
Yeah. <laughs> Round courgette.
Well, you did a good idea with putting them up on higher pots, right?
Yeah. இது வந்து வூட் சிப்ஸ் போடக்க கொண்டு வந்து இந்த மரக்குத்திகள் எல்லாம் போடுறவ அதை கொண்டு வந்து நட்டு வச்சுட்டு அதில் ஹேங் பண்ணி வச்சுக்கிறோம் ஃப்ளவர்ஸ் தேனீக்களுக்கு. அப்போ தான் வந்து எங்கட மரக்கறிகள் பூக்கள்லையும் உட்காந்து எங்களுக்கு காய வர முடியணும். இதில் ரெண்டு பூசணி, நல்ல பூசணி இருக்குது. இது ஒரு பர்பிள் கலர் பீன்ஸ். இப்போ தான் காய் பிடிக்குது பாருங்க. இதில் இது பெரிய காய் ஒன்று வந்துட்டு நல்ல சத்தானது. நிறைய பூக்கள் எல்லாம் வருது. நல்ல காய் இருக்குது. நம்ம இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணிக்கிறேன். வெங்காய அறுவடையும் முடிஞ்சாச்சு. வீட்டை வலிக்கிட போகிறோம். சிலது நாங்கள் கட்டி இருக்கிறோம், முடிச்சு முடிச்சு போட்டு கட்டி இருக்கிறோம். இதை செடி காய வச்சு கொஞ்ச நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இது கீழே கொஞ்சம் கட்ட முடியாததுகளை இதுக்கு வச்சிருக்கு. அதோட இன்றைக்கு ஒரு லோங் கோஷத் ஒரு ரவுண்ட் கோஷத்தும் அறுவடை பண்ணியிருக்கிறோம். நேற்று பீன்ஸ் எல்லாம் அறுவடை செய்து அக்காச்சோ அதெல்லாம் அறுவடை செய்தாங்க காட்டையில். இது அன்றைய அறுவடை. நன்றி, வணக்கம்.